என்னோட பேர் வந்து பிரான்சிஸ் செல்வன். எனக்கு கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிறான். நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேலகுளம்ங்கிற ஊரில் நான் இருக்கிறேன். நான் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒன்பது வருஷமாக அந்த பில்லி சூனிய கட்டுகள்னால ரொம்பவும் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். விசேஷமாக சொல்ல போனாக்கி நல்ல சாப்பாடு பொங்கி நாங்கள் சாப்பிட முடியாது, ரொம்ப வேதனையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மனைவி சாப்பாடு பொங்குவாப்பில் பொங்கிட்டு அதை வடிச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது போனாக்கி உள்ளே வந்து வண்டு கிடக்கும். அதை சில நேரம் மீறி நாங்கள் சாப்பிடும்போது என்ன செய்யணும், வாயில் வண்டு கடிச்ச மாதிரி இருக்கும், ஸ்மெல் வரும், துப்பிடுவோம். ஒரு டீ காப்பி கூட நாங்கள் நல்ல மாதிரி போட்டு நாங்கள் குடிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா டீ நல்ல மாதிரி தான் போட்டிருப்போம். ஆனால் அதை குடிக்கும் போது பெட்ரோல் ஸ்மெல் வரும், மண்ணெண்ணெய் ஸ்மெல் வரும். அப்படி எங்கள் ஒவ்வொரு ஸ்மெல் வந்து எங்களை குடிக்க விடாமல் ஆக்கிறோம். எங்களை வீட்டில் நல்ல சாப்பாடு நாங்கள் செஞ்சு பல வருஷம் ஆயிட்டு, குறிப்பாக எட்டு ஒம்பது வருஷம் ஆயிட்டு நல்ல சாப்பாடு நாங்கள் பொங்கி சாப்பிட்டு வீட்டில் கிச்சனில் நாங்கள் பொங்குறத விட
என் பையனுக்கு ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் அடைக்கும் போது நல்லா தான் இருக்கும் சோறு. ஆனால் அவன் அங்கே திறந்து பார்க்க போகும்போது புழுவாக வந்திருக்கும், வண்டாக இருக்கும். அதை வந்து மூடி வச்சு ரிட்டர்ன் கொண்டு தந்துடுவான், அவன் பாருமா அப்படின்ட்டு. பக்கத்தில் இருக்க பிள்ளைகள்கிட்ட வாங்கி அவன் சாப்பிட்ட நாட்கள் நிறையா.
ஒரு கறி மீன் நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கி மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். மீன் இங்கே வந்து வீட்டில் வந்து நல்லா பார்த்து தான் வாங்கியிருப்பேன். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது அழுகுன வாடை அடிக்கும். இதை சாப்பிட்டு நமக்கு உடம்புக்கு விலையை தான் ஆயிரம் ரூபாய் சின்ன பிள்ளை வச்சிருக்கோம் அப்படின்ட்டு அதை கொண்டு போய் தூர ஊற்றிருவோம். அதே மாதிரி மட்டன் சிக்கன் இதை வாங்கிட்டு வந்தாலும் கூட அந்த மாதிரி தான் அழுகுன ஸ்மெல் வரும், இல்லைன்னா உள்ள இருந்து வண்டு வரும். அப்படி அருவருப்பான ஒரு காரியங்கள் உள்ள தென்படும். நாங்கள் நிம்மதி நாங்கள் சாப்பிட முடியாது.
அண்ணே அடிக்கடி ஃபோன்ல சொல்லுவாங்க, எனக்கு கொஞ்சம் இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மனசுக்குள்ள சந்தேகம் கூட எனக்கு வந்தது உண்டு. ஒரு நாள் நானும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப நாளாக நாங்கள் சாப்பிடல சமைக்கல அப்படின்னு அவங்க சொன்ன உடனே நான் போய் நான் சமைச்சு கொடுக்குறேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போய் சமைச்சேன். சமைச்சு எல்லாம் சாப்பாடெல்லாம் நான் வடிச்சிட்டு நான் அதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பாத்திரத்தை எடுத்து மேல் மூடி எடுத்து நான் பார்க்குறேன். உள்ள எங்க அண்ணி சொன்ன மாதிரி எங்க அண்ணி சொன்னது மாதிரி உள்ள இருந்து அப்படியே வண்டு உயிரோட வெளியே வருது. அது மேல இல்ல, உள்ள இருந்தே, சாப்பாட்டுக்கு உள்ள இருந்தே வருது. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு.
சாப்பாட்டுக்காக ஏங்குற நாட்கள்லாம் உண்டு. ஆசை இருக்கும் சாப்பாடு பொங்கி சாப்பிடணும்னு ரொம்ப இருக்கும், முடியாது, ரொம்ப ஏங்கியிருக்கோம். வெளியே தான் வாங்கி சாப்பிட்டுருக்கோம், ருசி இருக்காது, வீட்டில் சமைச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
உண்மையில சொல்ல போனா ரொம்ப எரிச்சலா இருக்கும். என்ன செய்ய, அவர் எங்களுக்கு வேற வழியில் தெரியல, எங்க நான் எங்க போவேன், என்ன சாப்பிட தெரியல, வீட்டில் சமைக்க முடியலையே, வந்தா வண்டுல வருது. இது போக பார்த்தீங்கன்னாக்கி வீடுகளில் பா வீட்டுகளை பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு உருவங்கள் தெ தென்படும். அது மாத்திரம் கிடையாது, ராத்திரி பார்த்தீங்கன்னாக்கி பாத்திரத்தெல்லாம் நொறுக்கிற நொறுக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். போக மாட்டோம், எங்களுக்கு தெரியும் கிரியை செய்யுது அப்படின்னா போக மாட்டோம். பாத்திரத்தை நொறுக்கிற மாதிரி இருக்கும். கேட்டை இல்லைன்னா டக்கு டக்கு டக்குன்னு கேட்டை அடிச்ச மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வச்ச இடத்துல பணம் இருக்காது, காணாம போயிருக்கும். அது மாத்திரம் இல்லை, பார்த்தீங்கன்னாக்கி நாங்கள் நல்லா பூட்டிட்டு தான் நாங்கள் படுத்திருப்போம். ஆனால் உள் கதவு உள் பூட்டு திறந்திருக்கோம். அது மாதிரி வெளியிருந்து நாங்கள் வரும்போது சில நாள் நாங்கள் பார்த்துருக்கோம், வீட்டை பூட்டு இருக்கும், ஆனால் பூட்டு திறந்து கிடக்கும். நான் பார்ப்போம், இது யாராவது வந்தாங்களா போனாலும் அப்படின்னு கேமரா வச்சிருக்கேன். அதை வச்சு நான் பார்ப்பேன், யாரும் வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் பூட்டு திறந்திருக்கும்.
இந்த பில்லி சுனி கட்டுகளால என் மனைவியும் அடிக்கடி உடம்புக்கு சரியில்லாம போயிடும். காரணமே இல்லாம ரொம்ப பாதிக்கப்படுவாப்ல.
எனக்கு ராத்திரி ஆனால் மூச்சு திணறல், மூச்சு திணறல்லாம் சாதாரண வராது. சாதாரண மூச்சு திணறல் பத்து பேர் சேர்ந்து என்னை அமுக்குன மாதிரி மூச்சே விட முடியாது. இவ்வளோ துடிப்பு தான் இருக்கும், துடிப்பு திணறுவேன்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே மாசம் நடந்த எழுப்புதல் பெருவிழாவில் என் மனைவி வந்து கலந்துக்கிட்டான்.
எழுப்புதல் பெருவிழா கூட்டத்துக்கு நான் வரும்போதே ரொம்ப ரொம்ப பலவீனத்தோடு தான் வந்தேன். மரண தருவாய் மாதிரி வே- உடம்பு சரீரம் ஃபுல்லாக வேதனை, முள்ளு போல வேதனை, நடக்க முடியாம தான் வந்தேன். அதான் முந்த கடைசி நாளைக்கு முந்தின நாள் சாயங்காலம் போல் சாமன்னு பேசினாங்க. அந்த ஜெபத்தில் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க விசுவாசத்தை குறித்து பேசினாங்க. நான் ஆனால் விசுவாசம் இல்லாமல் தான் சோர்வோடு தான் வந்தேன். வந்து அந்த வார்த்தை வந்து விசுவாச வார்த்தை எனக்கு ஒரு புது பலன் என் சரீரத்தில் வந்து பாஞ்சுது. மின்னல் போல ஒரு வல்லமே இறங்கிச்சு. ஸோ உடம்புல இருக்க வேதனைலாம் என் சரீரத்துட்டு அப்படியே டக்குன்னு இமை பொழுதுல மாறி எனக்கு ஒரு பூர்ண சுகம் அன்றைய தந் தந்தாங்க. மீட்டிங் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போனேன். வீட்டில் ஒரு அ- அமைதி, சந்தோஷம், சமாதானம். அன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்கினேன்.
இப்போ எங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சாப்பாட்டுல இருக்கட்டும், டீ டீயா இருக்கட்டும், நாங்க நினைச்சதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். எந்த வித சாப்பாட்டுல பூச்சி வண்டு எதுவுமே கிடையாது. டீல அந்த மண்ணெண்ணெய் வாடை, பெட்ரோல் வாடை, இது எதுவுமே கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னாக்கி எங்க வீட்டுல காசெல்லாம் தூக்கிட்டு போறது கிடையாது, உருவங்கள் நடமாடுறது கிடையாது. இப்போ நாங்க நல்லா நிம்மதியா தூங்குறோம். எந்த பிசாசோட தொந்தரவும் கிடையாது.
இப்போ எங்கள் தம்பி குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒன்பது வருஷம் பில்லி சுனி கட்டுகளிலிருந்து விடுதலை தந்த இயேசப்பாவுக்கு நன்றி.